அனைவருக்கும் வணக்கம். ஒரு வார்த்தைக்குள்ள ஒரு குட்டி வரலாறே இருக்குண்டா நம்புவீங்களா? அது மாதிரி ஒரு வார்த்தையை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அந்த வார்த்தை என்னண்டா மிஷு. தமிழில் ஐயா, திரு. சரி வாங்க ஸ்டோரியை பார்த்துடலாம். ராஜாவை ருவான்னு சொல்லுவோம். அவருக்கு கீழே வேலை செய்கிறவரை கோத்துன்னு சொல்லுவோம். ராஜாவுக்கு கீழே வேறு வேறு ஆட்களும் வேலை செய்வின. ஆனால் இருந்தும் இவர் தான் ரொம்ப முக்கியமான ஆள். அதனால் இவரை எடுத்திருக்கேன். இப்போ ராஜா வந்து ஒரு நாட்டை ஆட்சி செய்கிறாருண்டா அதுலேருந்து ஒரு மாவட்டத்தை எடுத்து இவர்கிட்ட கொடுத்துட்டு நீ இந்த இடத்தை பார்த்துக்கொள், அதுலேருந்து ஒரு வரி பணம் மட்டும் தந்தால் போதும். அதை விட்டு இவருக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது ராஜா வருவார், ராஜாவுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது இவர் போவார். இப்போ இந்த கோத்தன்றவருக்கு கீழே வேலை செய்கிறவருக்கு பேர் வந்து சீனியர். வேறு யாருக்கும் வேலை செய்யணும், ஆனால் இவர் தான் முக்கியமான ஆள். இந்த சீனியரை வந்து ஆட்கள் மரியாதையாக கூப்பிடும்போது மோ சீனியர் அப்படின்னு தான் கூப்பிடுவேன். இவ்வளோ கதை சொல்லிட்டீங்களே, மோ சீனியருக்கும் மிஷுக்கும் என்ன சம்மந்தமாண்டு யோசிப்பீங்க? கூட யோசிக்காதீங்க, ஸ்டோரியோட எண்டுக்கு வந்தாச்சு. மோ சீனியர் மோ சீனியர்ண்டு கூப்பிட்டு மக்கள் களைச்சி போயிட்டுனேன். அதனால என்ன செஞ்சுன்னா பேரை சுருக்குவோம்னு முடிவு செஞ்சு ஃப்ளம்ஸ் போட்டு பார்க்குற மாதிரி தான் ஒவ்வொரு எழுத்தாக வெட்டி வெட்டி பார்த்து, உதாரணத்துக்கு ஒரு ஆக்களோட பேர் ரவிச்சந்திரன் வச்சுக்கோங்க, ரவி என்று கூப்பிடுவோமல்லோ, கடைசியில் மோசேனியா மிஷுவா காலப்போக்கில் மாறிட்டு. உங்கள் எல்லாருக்கும் விளங்குற மாதிரி இன்ட்ரெஸ்ட்டாக சொன்னேன்னா என்னென்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி இன்ட்ரெஸ்டான ஸ்டோரிஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா சொல்லுங்க. உங்கள் வரவேற்பை பொறுத்து நான் மேலும் வீடியோஸ் போடுறேன். நன்றி.